நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
அப்போ நாங்கள் ஆசிரியத்தில் எங்கே பார்ப்போம்.
ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம். விவேகானந்தர் இந்த கருத்து போட்டிருக்கு. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளை நேரில் வந்தாலும் பயனில்லை. அட்டிச்சானா அம்மா.
ம்.
முதல் உன்னில நம்பிக்கை. ஒற்றுமையை குழப்பவல்ல கிருமிகளை அழியுங்க அறியுங்கள்.
ம்.
ஒற்றுமைகளை குழ குழப்பவில்லை வந்து நீ இந்த சீனா வருத்த ஒன்று நினைக்காத, கிருமிகளை அழியுங்க. தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று கூடி கதைப்பதற்கான ஏற்பாடுகள் நடப்பதான செய்திகள் வெளிவந்துள்ளன.
ம்.
ஐயோ கடவுளே! ஒற்றுமை பற்றி யார் எப்போது பேசினாலும் அது நல்ல விடயம், அதை வரவேற்க வேண்டும். ஆனால் தமிழ் தரப்புகளின் ஒற்றுமை பற்றி இன்று நேற்று மட்டுமல்ல நீண்ட நெடுங்காலமாக பேசப்படுது. ஒற்றுமைக்கான கடும் முயற்சிகளும் எனக்கு கொன்னதட்டது முயற்சிகளும் முன்னெடுக்கப்பட்டன.
ம்.
ஆனால் அவை அனைத்தும் தோல்வியில் முடிந்து போயின. எதுதான் பண்றது? அஞ்சு மணித்தியாலம் ஆறு மணித்தியாலம் கதைக்கிறோம், ஒன்று ரெண்டு மணித்தியாலம் இல்லை அஞ்சாறு மணித்தியாலம் கதைக்கிறோம். இறுதியாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு தமிழ் மக்கள் பேரவை எடுத்த முயற்சிகள் தோற்றதன் பின்னர் தமிழ் தரப்புகளை ஒற்றுமைப்படுத்துவதில் இறங்கினால் அது சுய கௌரவத்துக்கு கேடாக அமையும் என்பதை அனுபவ பாடமாயிற்று. உண்மைதான். இது உள்ளதையும் கெடுத்தானா நொன்னி கண்ணன் என்ற மாதிரி வந்துடும்.
ம்.
இதில் தமிழ் தரப்புகளிடையான ஒற்றுமையை குழப்பியவர்கள் வேறு யாரும் அல்ல, அவர்கள் நம்மவர்கள் என்ற உண்மையும் அதில் சிங்கள தரப்புக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதும் இங்கு உரத்து கூறப்பட வேண்டும்.
ம்.
உண்மைதானே?
முதல் ஒரு முதல் ஒரு காலம் அவங்களை பிரிக்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டாங்க.
உரத்து ம் பிரிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்ணினாங்க, இப்போ நாங்களே பிரித்து கொண்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் என்ன?
ம் அதிலும் ச தமிழ் சமூகம் இருக்கக்கூடிய சிவில் அமை தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகள் சில அமைப்புகளும் சிலரும் தமிழ் அரசியல் தரப்புகள் ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருக்கின்றது என்ற உண்மையும் நாம் மறந்து விடலாகாது. எங்களுக்கு ஏன் ஒற்றுமையாக்கக்கூடாதுன்னு இருக்கிறாங்க.
ம்.
இவ்வாறு தமிழினத்தின் ஒற்றுமைக்கு ஈனமாக இருக்கின்ற குறிப்பிட்ட சில தமிழ் சிவில் அமைப்புகளும் அதில் இருக்கக்கூடிய சிலரும் யாருடைய நிகழ்ச்சி நிரலில் இயங்குகிறார்கள் என்பது தெரியாவிடனும் அவர்களின் முழு நோக்கமும் தமிழினத்துக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதுதான். யாரும் டைண்டர் போட்டு கொடுக்குறாங்க போல என்ன, இப்படித்தான் போனோம்.
கொடுக்குறாங்க.
இந்த உண்மை இதர தமிழ் சிவில் அமைப்பினருக்கு தெரிந்திருந்தாலும் அவர்கள் மௌனித்திருப்பதையே தங்களின் பிரதான கடமையாக கொண்டுள்ளனர்.
ம்.
இது எங்களையாக்கள் பக்கத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினருக்கு அடி விழுந்தாலும் பார்த்தோன்னா இருப்பினும் எங்களையாக்கள் இல்லையே, அவனுக்கு தானே எனக்கு இல்லை தானேன்னு போட்டு இருக்கிறது.
ஆ அவனுக்கு அதுதான்.
அது கூட பழக்கம் என்ன எங்களையாக்கள்.
ம்.
இந்த நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றுபடுகின்ற முயற்சியை ஆரம்பித்திருப்பது நல்லது. ஆனால் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் முதலில் கூடி ஆராய வேண்டும்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதிவிரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று.
Arul's (Pvt) Limited, இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
ம்.
சரி, அப்போ இந்த என்னென்றா அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? முதல் சம்மந்தப்பட்ட அரசியல் கட்சிகள் முதல்ல கூடி ஆராயணும். முதல் ஆராய்ஞ்சு போட்டு தான் அங்கே போயிருக்கணும்.
ம்.
திடீரெண்டு வர வச்சு சொல்லி போட்டு அங்கே போயிருந்தோன்னும் வில்லங்க ஆராயக்கூடாது.
ஆராயக்கூடாது.
ஆராய்ஞ்சு அங்கே யார் வரையிலே யார் வந்தாண்டு ஆராயறதுக்கு தான் நேரம் காணும்.
ம்.
இங்கு கூடிய ஆராய்தல் என்பதில் தமிழ் இனப்பற்றுடைய தனிநபர்களிடம் ஆலோசனை பெறுவது பெறுவதும் அடங்கும்.
ம்.
தனிப்பற்றிடம் இறங்குவோம் நாங்களும் இறங்கி கேட்டு ஆக்கள்கிட்ட. ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் சிவில் சமூகம் என்பதை அழைத்து விடாதீர்கள், கிட்டவும் நெருங்க விடாதீர்கள்.
ம்.
யாரே தமிழ் சிவில் சமூகம் என்பதை அழைத்து விடாதீர்கள். ஆற்றாது சிவிலோட அடிச்சு போடுவாங்க தெரியுமா? நாங்கள் போய் கேட்க போனோம் ஒற்றை வரையும் காதை பற்றி தான் தெரிஞ்சேன், நான் போகக்கூடாது சரியே. ஆனால் எக்காரணம் கொண்டும் தமிழ் சிவில் அமைப்புகள் என்பதை அழை ஏனெனில் உங்கள் ஒற்றுமை குழம்புகின்ற கிருமிகள் அங்குதான் சிவில் அமைப்புகள்தான் இருக்குது. ஒற்றுமையை குழப்புற கிருமிகள் நாங்கள் சொல்கிறாங்க தான் கெட்ட கிருமிடா அவன்ண்டு சொல்கிறோம் இல்லை.
<laughs>
அந்த கிருமி, அந்த கெட்ட கிருமிகளை நாங்கள் அழு அணுகாமல் இருந்து நாங்களே எங்களுக்குள்ளே ஒன்றோணும். என்ன இல்லை, எங்கேயும் பேர் எங்கேயும் அங்கே எங்களுக்குள்ளான எதிரி இருப்பான், வெளியில இல்லை.
ம். தேட தேவையில்ல.
எங்களுக்குள்ளான எதிரி இருக்கிற கவனமாக இருக்கணும் என்ன. ஆ அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
ம். நாங்கள் விடைபெறுவோம்.
வெளிக்கிடுவோம் என்ன, விடைபெறுவோம்.
அதுக்கிடையில் அந்த அருள்
அதுக்கிடையில அருள் ஜுவல்லர்ஸை பற்றி நகை அருள் நகை மாளிகை மிகவும் விமர்சையாக போய் கொண்டிருக்கும். தைப்பொங்கலுக்கு நகை வாங்க எதுவும் இருக்கிறீங்களே, தைப்பொங்கல் வருது. தைப்பொங்கலுக்கு இது நகை புது நகை போடணும் இருந்தால் மறந்துடாதீங்க, அங்கே போங்கோ.
தைப்பொங்கலும் இல்லை வருது.
எங்கே அருள் ஜுவல்ஸுக்கு போங்கோ.
அருள் ஜுவல்ஸ்.
எதுவும் வெளிநாட்டுக்கு பொடிகளுக்கு அங்கே எதுவும் பனங்கட்டியே பனங்கட்டி அனுப்ப போ அனுப்பணும் தைப்பொங்கலுக்கு இல்லையே?
ஓ ஓ, ஓ.
பனங்கட்டி அனுப்பணும். எங்காண்டு கச்சான் நிலக்கடலையில அனுப்புகிறோம். நல்ல நிலக்கடலை வந்திருக்கு, பிடிச்சி அனுப்புகிறோன்னா நீங்கள் அருள் குளோபலுக்கு போய் அனுப்புங்கோ. கண்டிகளே இல்லையே?
சீப்பான ப்ரைஸில்
நல்ல சீப்பான ப்ரைஸு, குறைஞ்ச விலையில. இப்போ அவை சலுகை விடுகணும், அவையெல்லாம் அடிக்கடி சலுகைகள் விடுகணும்.
வெளிநாட்டுக்கா சொல்லுங்கள்.
எங்களுக்கும் சொல்கிறோம் இல்லை, நாங்கள் போய் அறைகிறது. ஓ
வெளிநாட்டுக்கான பொதிகள் சேவையிலையும் முன்னணி நிறுவனம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
முன்னணி நிறுவனமாக இருக்குது. சரி. ஓ
நிறைய கால அனுபவம். மற்ற அதே மாதிரி நகைகள் சம்மந்தமானாலும் அவங்களே வந்து அருள் ஜுவல்லரி என்று சொல்லி ஒரு அப்பா நான் நேற்று போய் பார்த்தேன் நான்.
நகைகள் சம்பந்தமாகவும் டிசைன் எல்லாம் கணக்கு வந்திருக்காமன்றாங்க. ஆ பொன்னியே உன்ன தெரியுமே அவங்களுக்கு.
ஓ என்ன என்ன கண்டுட்டு படிகள் எல்லாம் என்ன நீங்கள் உங்க உங்களையும் கேட்டாங்க, என்ன என்ன சின்ன நல்லா இருக்குது, நல்லா செய்கிறீங்க நல்லா சொன்னாங்க.
<laughs> ஆ யோசிக்கிறாங்களே, இவன் எங்கேயோ கண்ட மாதிரி கிடக்கண்டு. ஆ ஆ ம் எல்லாம் நல்லா செய்யுங்க.
அப்போ பொடிகள் எல்லாரையுமே பார்த்துட்டு வந்தேன் நான்.
அங்கே வார மக்களும் வடிவா பாருங்க. நீங்கள் நடுக பார்க்குற மாதிரி பார்க்கணும்.
ஓ
அவங்களுக்கு நல்ல பொடிகள் என்ன வாராக்களை நல்லா வரவேற்று அந்த வரவேற்பிலான் மயங்கின மக்கள் இல்லையே.
ம் ம்
கரை பேர் சொல்லுவேன், அங்கே போனால் என்னப்பா மற்ற ஆக்கள் மாதிரி அந்த போனையும் பார்க்குறேன், போன் பார்க்குறேன் இல்லையா?
ஆ ஓ
ஓ போன் பார்க்குறாங்களா மக்களுடைய. அப்போ பேருந்து என்ன வேலை அவங்களுக்கு? வார மக்களை நல்ல அன்பாக ஆதரவாக கூப்பிட்டு இருத்தி டிசைன் முழுக்கரையும் ஒற்று பஞ்சு பாதகம் இல்லை, எடுத்து எல்லாத்தையும் காட்டி மக்களுக்கு காட்டித்தானே மிச்சம்.
ம் ஆ
ஓ வாங்குங்க, அதை வாங்குங்க, இதை வாங்குங்கன்னு அந்த ஏமாற்றி விற்கிற இல்லை தானே.
ம்.
அது நல்ல விதம் சும்மா சொல்ல மாட்டாங்க, உள்ளதை உள்ளபடி சொல்லி விற்கிறாங்க. அதிலே ஒரு நல்ல அதான் நம்பிக்கை நாணயம் என்று.
நல்ல பழக்கம்.
நம்பிக்கை நாணயம்.
நாணயம். அதான் சின்னா முருகனும் ரெக்கமெண்ட் பண்றோம்.
நான் சும்மா இல்லை முதுவளுக்கு போய் நீங்கள் நேக்கா ஒருத்தர் போட்டுக்கிற விளம்பரம் எல்லாம் செய்திகள் நீங்களும் உங்களுக்கு விளம்பரங்களும் வருது.
ம். ஆ.
அப்போ நீங்கள் வளர்ந்துட்டீர்கள் போல நல்ல வாழ்த்துக்கள் என்று இந்த மனதார வாழ்த்தி இருக்கிறார் ஒருவர்.
ம்.
அவருக்கு நன்றி உண்மை.
நன்றி.
ஆனால் நாங்கள் சும்மா நாங்கள் எங்களோட விளம்பரங்களை எல்லாம் நீங்கள் யோசிக்காங்க. நாங்கள் இப்படி தான், நாங்கள் இப்படி நேர்மையான ஆக்களை தான் பார்த்து தான் செய்யணும்.
ம்.
சும்மா நாங்கள் போலிகளை போய் நல்ல மட்டும் சொல்லி போட்டு கரைச்சு இல்லையா?
கனவேர் விளம்பரத்துக்கு கேட்குறாங்க.
ஓ எடுக்கையில் பார்த்து தான் எடுப்போம்.
நாங்கள் என்ன எடுக்கையில பார்ப்போம்.
நாங்கள் போய் நாங்களும் போவோம் ஒரு நாளைக்கு போய் அங்கத்த நிலைமையை பார்த்து போய் இந்த வரவேற்பு இங்கே போன் பார்க்குறதில்ல, வரவேற்பு நல்லா இருக்குன்னு சொன்னால் போட்டு நாங்கள் அங்கே போவோம்.
ம்.
அப்போ போன நோண்டி தான் பிரச்சனை. நாங்கள் போய் பார்த்தோம். நாங்கள் அவர் முதலாளியும் கொஞ்சம் என்னோட கனகாலமாக பழக்கம்.
ம்.
அப்போ என்ன தெரியும் அவற்றை கொள்கைகள் நடவடிக்கைகள்.
ம். நடவடிக்கை.
அதனால தான் நாங்கள் இப்படி கதைச்சு நாங்களே நாங்கள் போய் வேறு உண்மையிலே நான் சொல்கிறோம்னு சத்தியம்.
ம். <laughs>
போன் பார்க்காயினா நல்ல அன்பு ஆதரவாக கூப்பிடணும். உங்களுக்கு டிசைன் முழுக்க எடுத்து காட்டணும். பஞ்சு பாதம் பார்த்து ஒளிச்சு கிழிச்சு வைக்கணும். முழுக்க முழுக்க பார்த்து நீங்கள் ஆறுதலாக அமைதியாக இருந்து நீங்கள் எத்தனை அவங்க கடை பூட்டாமலே உங்களுக்காக வச்சு வெயிட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் காட்டி உங்களை அன்பாக அனுப்பித்தான் செய்வார்கள்.
வெயிட் பண்ணுவாங்க.
நீங்கள் தைப்பொங்கலுக்கு நகை வாங்க போகிறீர்களா?
அருள் ஜுவல்லரிக்கு போவோம்.
அருள் ஜுவல்லரிக்கு பொங்கல், அருள் குளோபலுக்கு த பொங்கல் சாமான் எங்களுடைய புலம்பெயருக்கு அனுப்ப மாட்டோம்.
வெளிநாட்டுக்கு அனுப்பணுமா?
எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் எங்களுடைய அருள் குளோபலில் போய் அனுப்ப சொல்லி உங்களோட உறவுகள்கிட்ட சொல்லுங்க முருகன் சின்னாக்காக. அது நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.